கீழ்ப்படிதலே தெய்வ பயம் இருக்க வேண்டும். பக்தியோடு கீழ்ப்படுகிறோமா? யோசித்து பார்க்கணும். தெய்வ பயத்தோடு கீழ்ப்படிந்தால் அதற்குரிய ஆசீர்வாதத்தை பூமியிலே பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கீழ்ப்படிவோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆவிக்குரியவர்களே, இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. எபேசியர் ஐந்து இருபத்தி ஒன்று. தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். கீழ்ப்படிதல் என்பது ஆசீர்வாதத்தின் படிகளாக இருக்கிறது. பலியை காட்டிலும் ஆண்டவர் கீழ்ப்படிதலையே அதிகம் எதிர்பார்க்கிறார். கீழ்ப்படுகிற பிள்ளை தேவனுக்கு பிரியமான பிள்ளை. ஆக கீழ்ப்படிதலே தெய்வ பயம் இருக்க வேண்டும். ஒரு தகப்பன் தன் பிள்ளையிடத்தில் எனக்கு போய் ஒரு சிகரெட் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுகிறார். பிள்ளை சொல்லுகிறது, மாட்டேன், போக மாட்டேன், வாங்க மாட்டேன். இந்த கீழ்ப்படியாமையில் ஒரு நன்மை இருக்கிறது. தகப்பன் இந்த தவறை செய்யக்கூடாது என்கிற நன்மை. தேவ பயத்துக்குரிய காரியம், தெய்வ பக்திக்குரிய ஒரு காரியத்தை ஒருவர் சொல்லும் பொழுது அல்லது போதகர் சொல்லும் பொழுது அதை கேட்கிற மனநிலைமை, அதற்கு கீழ்ப்படுகிற மனநிலைமை நமக்கு இருக்கிறதா? இதுக்குள்ள ஏதோ ஒரு காரியம் இருக்கிறது, ஆண்டவர் ஏதோ சொல்ல விரும்புகிறார், நான் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று கீழ்ப்படுகிற குணம் நமக்குள் இருக்க வேண்டும். யோசித்து பார்க்கணும். தெய்வ பயத்தோடு கீழ்ப்படிந்தார் அதற்குரிய ஆசீர்வாதத்தை பூமியிலே பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கீழ்ப்படிவோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். God bless you.